அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. நம்ம சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா நம்ம கேரட் பொரியல். கேரட் பொரியல் பாருங்க எப்படி இருக்குன்னு சூப்பராக இருக்குது, எம்மியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா குழம்புகளுக்கும் சா சைடிஷாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது ரொம்ப நல்லாயிருக்கும், குழந்தைங்களும் சாப்பிட விரும்பி சாப்பிடுவாங்க. இதேமாதிரி கேரட் பொரியல் நீங்களும் செய்து பாருங்கள். எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டைலில் பண்ணுவாங்க. அது மாதிரி கேரட் பொரியல் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானே அமுக்குங்க, ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானே அமுக்குங்க. நீங்கள் பண்ணுற பெரிய பெரிய லைக்கில் தான் எங்கள் வீடியோ செய்கிறாங்க. மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி செய்யணும்னு பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. நம்ம சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா நம்ம கேரட் பொரியல். கேரட் பொரியல் பாருங்க எப்படி இருக்குன்னு சூப்பராக இருக்குது, எம்மியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா குழம்புகளுக்கும் சா சைடிஷாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது ரொம்ப நல்லாயிருக்கும், குழந்தைங்களும் சாப்பிட விரும்பி சாப்பிடுவாங்க. இதேமாதிரி கேரட் பொரியல் நீங்களும் செய்து பாருங்கள். எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டைலில் பண்ணுவாங்க. அது மாதிரி கேரட் பொரியல் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானே அமுக்குங்க, ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானே அமுக்குங்க. நீங்கள் பண்ணுற பெரிய பெரிய லைக்கில் தான் எங்கள் வீடியோ செய்கிறாங்க. மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி செய்யணும்னு பார்ப்போம். பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்கள். வீட்டுக்குள்ளேயே வளருது, ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், நம்ம கேரட் பொரியல் பண்ணுறதுக்காக கால் கிலோ கேரட் எடுத்து சுத்தம் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லித்தழை, அதுக்கு தேவையான தேங்காய். வாங்க இந்த கேரட் பொரியல் எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கேரட்டு, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லித்தழை எல்லாத்தையுமே கட் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அடுப்பு ஒரு சட்டி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இப்போ எண்ணெய் காயட்டும். இப்போ பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ கடுகு பொரிஞ்சிச்சு, வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கணும், நல்லா வதங்கட்டும்.
இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டுருக்கு. நல்லா வெங்காயம் நல்லா வதங்கணும். இப்போ இதில் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பச்சை மிளகாயை சேர்த்தாச்சு. பச்சை மிளகாயை சேர்த்து நல்லா வதக்கிக்கிடுவோம். இப்போ கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையை சேர்த்து நல்லா வதக்கிக்கிடுவோம். இப்போ நல்லா கருவேப்பிலையும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் கேரட்டை சேர்த்துக்கலாம். இப்போ கேரட்டை நல்லா வதக்கிக்கலாம். அதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கிடலாம். இந்த கேரட்டு நல்லா வதங்கட்டும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து இதையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இதில் கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்துக்குவோம். கால் டம்ளர் தண்ணி சேர்த்து அதையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கேரட்டு வேகிறதுக்காக இந்த தண்ணி. இப்போ கேரட்டு வேகட்டும். இதை பாருங்கள், தண்ணி ஊற்றி நல்லா வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ நல்லா தண்ணியெல்லாம் வற்றி சூப்பராக கேரட் வெந்துருச்சு. இந்த கேரட் பொரியல் ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லா விதமான சாதத்தோடு சாப்பிட்றதுக்கும், சாம்பார் சாதம், ரசம் சாதம், காரக்குழம்பு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப எம்மியாக இருக்கும். இதே சாம்பாருக்கு சாப்பிட்டோன்னா மிளகு சீரகம் சேர்த்துக்கலாம். காரக்குழம்புக்கு சாப்பிட்டா வெறும் தேங்காய் மட்டும் சேர்த்துக்கலாம். நான் இப்போ வந்து மீன் குழம்புக்கு தான் கேரட் பொரிக்கிறேன். அதனால் தேங்காய் மட்டும்தான் சேர்த்துக்க போகிறேன். இப்போ நல்லா வெந்துருச்சு. கேரட்டு சூப்பராக வெந்துருச்சு. இப்போ நம்ம இதில் தேங்காய் சேர்த்துக்கலாம். ஒரு சில்லு தேங்காய் எடுத்து நான் நல்லா துருவி வச்சுருக்கேன். அதைத்தான் இப்போ சேர்த்துக்கிற போகிறேன். ஆனால் கேரட் வெந்துருச்சு. இதை வந்து எப்படின்னு கேட்டால் அடுப்பை அமர்த்திட்டு தான் நான் தேங்காய் சேர்த்துக்க போகிறேன். அடுப்பை அமர்த்திட்டேன். இப்போ இதில் தேங்காயை சேர்த்துக்கிறேன். தேங்காயை சேர்த்துறேன். அடுப்பை அமர்த்திட்டு சேர்த்தா தான் அந்த தேங்காயோடைய டேஸ்ட்டு கேரட்டோட சேர்ந்து வரும். இல்லைன்னா அது சேர்ந்து வதங்கிருச்சுன்னா அந்த டேஸ்ட்டு கொடுக்காது. தேங்காய் பூவோடைய டேஸ்ட்டு வராது ஆயில் படையில். அதனால தான் தேங்காய் அடுப்பை அமர்த்திட்டு தேங்காய் பூ சேர்த்துக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள், உங்களுக்கும் நல்லாயிருக்கும். பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இல்லாட்டி தேங்காய் வந்து கலர் மாறிடும்.
அது டேஸ்ட்டும் கிடைக்காது. இப்போ தேங்காய் போட்டு நல்லா கிளறியாச்சு. இப்போ வாங்க ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறோம். இப்போ இதில் கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துக்குவோம் டேஸ்ட்டுக்காக. வாசமும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் மல்லித்தழை சேர்த்துக்கிட்டோம்னா. உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டினா வேண்டாம். இப்போ வாங்க ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், கேரட் ஜம்முன்னு கேரட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கு பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லா விதமான சாதத்துக்கும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா குழம்போடும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பெல் ஐக்கானே இருக்குங்க, ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறந்துடாமல் பெரிய பெரிய லைக் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுக்கு எங்கள் வீடியோ ஷேர் ஆகும். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை அமுக்குங்க. அடுத்து ஒரு வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். பாய்.